சுமார் 1999 அந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு த்ரில்லான ஒரு சம்பவம், உண்மை சம்பவத்தை பற்றி தான் நாம் அந்த கதையில் பார்க்க போகிறோம். அதாவது சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் நடந்த கதை தான் இது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு கமெண்டில் சொன்ன கதை. அதாவது அந்த கிராமத்தை சேர்ந்த பழனிவேல் பழனியம்மாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தம்பதிகள். அவங்களுக்கு வந்து 3 குழந்தைகள் பிறக்குது. அதில் ஆண் ஒன்றும் 2 பெண் குழந்தைகளும் பிறக்குது. அவங்களுக்கு வந்து 2 குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச கொஞ்ச நாளிலே பழனியம்மாள் என்ன ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இறந்து போயிடுறாங்க. அதுக்கு பின்னாடி தன்னோட கடைசி மகளுக்கு பழனியப்பன் அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அதே ஊரை சேர்ந்த அருண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இளைஞருக்கு வந்து தன்னோட மகள் பிரபாவதியை கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. ஆனால் அருணை பற்றி எதுவுமே தெரியாத பழனிவேல் தன்னோட மகளை அந்த அருணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. நாம் சந்தோஷமாக வாழ போகிறோம் அப்படின்னு நினச்சி போன பிரபாவதிக்கு அங்கே சந்தோஷமான வாழ்க்கை கிடையாது. அது அவளோட வாழ்க்கையிலே நடக்க போகிற ஒரு அசம்பாவிதம் அப்படின்றது தெரியாமல் அவங்க சந்தோஷமாக அந்த வீட்டுக்கு போகிறாங்க. அருணுக்கு அப்பா மட்டும்தான், அம்மா கிடையாது. பிரபாவதி போன கொஞ்ச நாள் அவர் வந்து அருண் வந்து ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாரு. அதுக்கு பின்னாடி தன்னோட அப்பா இருக்கார்ல, அவரோட சுயரூபத்தை அவர் காட்ட ஆரம்பிக்கிறார் பிரபாதேவிட்ட. அருணும் அதுக்கு ஏற்றாப்புல தன்னோட எப்படி இருக்கியோ அதே போல் என் அப்பாவோடய நீ இருந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே இதையெல்லாம் நினச்ச பிரபாதேவிக்கு ஒரே குழப்பம், என்னடா எப்படி இப்படி பேசுகிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் அவங்களோட சுயரூபம் அப்போ தான் அவங்களுக்கே தெரிய ஆரம்பிக்குது. இதை யார்கிட்டயாவது சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா யார்கிட்டையும் சொல்லவும் முடியாது. ஏன்னா அம்மாவும் இல்லை, இப்போ அப்பாவும் இறந்துட்டாரு அப்படின்றப்ப பிரபாவதியால் அதை வெளியில் சொல்ல முடியாமல் ரொம்பவே அவங்க தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் பிரபாதேவியும் கன்சீவ் ஆகிடுறாங்க. இனிமே நாம் வந்து என்ன கஷ்டப்பட்டாலும் நம்ம குழந்தைக்காக நம்ம வாழணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. கொஞ்ச நாள் போக போக பிரபாதேவிக்கு வந்து இப்போ 9 மாதம் நிற கர்ப்பிணியாக இருக்காங்க. ஆனால் அருணோடக்கும் அருணோட அப்பாவோட டார்ச்சலும் இன்னும் கூடிக்கிட்டே போக ஆரம்பிக்குது.
அப்போது இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, பிரபாதேவியை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. முன்னாடி நாளும் அவங்க வந்து ஒரு உசுராக இருந்தாங்க. இப்போது ரெண்டு உயிர் இருக்கனால அந்த டார்ச்சர் அவங்களால தாங்க முடியாமல் அவங்க இறந்தே போயிடுறாங்க. இவங்க இறந்தோடனே அருணும் அவரோட அப்பாவும் சரி அடுத்த நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வேறு பொண்ணை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது, இனிமே தான் அவங்க வாழ்க்கையில் ரொம்ப த்ரில்லான சம்பவமும் அவங்க பண்ண அக்கிரமமும் அழிய போகுது அப்படின்றது தெரியாமலே அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, வாழ்க்கையை ரன் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போது பிரபாதேவி இறந்ததுக்கப்புறம் அந்த நிறமாத கர்ப்பிணியை ஊராளுங்க எல்லாம் சேர்ந்து, ஏன்னா இது வந்து சூசைட்னு சொல்லி அருணோட அப்பாவும் அருணும் ஊரை நம்ப வச்சுட்டாங்க. அதோட எல்லாரும் சேர்ந்து போய் அந்த பொண்ணை அடக்கம் பண்ணிட்டு, அடக்கம் பண்ணுறதுக்காக அந்த குழிக்குள்ளே இறக்கி வைக்கலையே அவ்வளோ ஒரு மழை பெஞ்சிருக்கு. அந்த குழியை கூட என்ன பண்ண முடியலையா, மூட முடியாத அளவுக்கு தண்ணி, மழை தண்ணி அவ்வளோ பேஞ்சு உள்ளே போக ஆரம்பிக்கும். இருந்தாலும் ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அதை சரி பண்ணி என்ன பண்ணுறாங்க, அவங்க நல்ல விதமாக அடக்கம் பண்ணிட்டு வந்துட்டு வந்துடுறாங்க. வந்த அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாகவே ஊருக்குள்ளே ஒரே இடியும் மின்னலுமா ஒரே எல்லோரும் மிரண்டு போகிற அளவுக்கு மழை பேஞ்சிருக்கு. பேய் மழை மாதிரி பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம், ஏன் இந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிருச்சு அப்படின்னாலுமே எதுக்காக இந்த அளவுக்கு நம்மளை வந்து மிரட்டுற மாதிரி இப்படி மழை பெய்யணும் அப்படின்னு நினச்சி அவங்களும் ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க ஊர் மக்கள் எல்லாம். அங்கே அருணோட வீட்டுக்கு, ஏன்னா இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, ஜாலியாக நைட்டில் வாங்கிட்டு வந்த சரக்கையும் கோழி சிக்கன் 65 எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு அருணும் அவங்க அப்பாவும் நைட்டில் ஜாலியாக குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நைட்டில் சரியான காற்று அடிக்க ஆரம்பிக்குது. ஊருக்குள்ளே இருக்க நாய்கள் எல்லாம் இவங்க வீட்டுக்கு முன்னாடி நின்று குலைக்க ஆரம்பிக்குது. அப்போது அருண் என்ன சொல்கிறாரு, என்னப்பா ஏன் இப்படி நாய்கள்லாம் அப்படி குலைச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. அதை விடுடா மகனே, நீ நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது இவங்க அப்பா வந்து என்ன ஓவராக நாய் குலைக்குது என்னன்னு சொல்லி நான் வெளியில் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அருணோட அப்பா வெளியில் எழுந்திரிச்சு போய் கதவை அப்படின்னு கோட்டை வழியாக பார்க்குறாரு.
பார்த்தா ஒரு கர்ப்பிணி பெண்ணு தன்னோட வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கிற மாதிரியே தெரியுது. அதை பார்த்தோன்னே இவர் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே மேலே ஃபேஸை பார்க்குறாரு. அவருக்கு சொல்ல முடியாத ஒரு அதிர்ச்சி, வாய் அடைச்சி போய் நிற்கிறாரு. அருண் வந்து என்னப்பா ஆயிடுச்சு, என்னாச்சு, ஏன் இப்படி நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அங்கே பாருடா அப்படின்னு சொன்னோன்னா அவரும் அது வழியாக பார்க்குறாரு. ஆனால் யாருமே தெரியலை. என்னப்பா ஒன்றுமே இல்லையே, நீங்கள் ஏன் இவ்வளோ இது பண்ணி வேர்க்குது, வாங்க வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். டேய் உன்னோட மனைவி வந்து வீட்டுக்கு வெளியில் நிற்கிறாடா அப்படின்ற மாதிரி சொல். அப்பா சும்மா இருங்கப்பா, அவ செத்து 2 நாள் ஆச்சு, இப்போ போய் நிற்கிறா வைக்கிறான்னு சொல்லிக்கிட்டு, வாங்கப்பா ஏதோ உங்களுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாரு. ஆனால் அன்னைக்கு பூராவே அருணோட அப்பா தூக்கம் வராமல் பிறண்டு பிறண்டு படுக்கிறாரு. வீட்டை சுற்றிலும் அந்த நாய் குலைக்கிற சவுண்டும் யாரோ கொலுசால் நடந்து நடந்து போகிற மாதிரியும் அவருக்கு கேட்டுக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் நாம் வந்து காலையில் சாம கோடாங்கியை பார்க்கணும் அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டே அன்னைக்கு நைட்டு தூங்கி விடியுது. விடிஞ்சோடனே இவர் என்ன பண்ணுறாரு, அருணை கூட்டிக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சாம கோடாங்கியை பார்க்க போகிறாங்க. போன உடனே வாங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு பேசிக்கிறாங்க. அப்போது அருணோட அப்பா இந்த மாதிரி தினைக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்கு, ஆனால் நேற்று நான் என்னோடய மருமகளை வந்து நான் பார்த்தேன் அப்படின்ட்டு. அதோட சரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாம கோடாங்கி என்ன பண்ணுறாரு, அவங்களுக்கு வந்து குறி பார்க்க ஆரம்பிக்கிறாரு. குறி பார்த்த உடனே அந்த சாம கோடாங்கிக்கு ஒரே வேர்வையாக வேர்க்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா அவருக்கு வந்து அந்த பேய்களோட பேசுகிற அந்த வித்தையெல்லாம் தெரியுமா. அப்போது அவர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து உங்களோட மனைவிக்கு நீங்கள் வந்து முறையாக செய்ய வேண்டியதை செய்யலை, அதனால அந்த ஆன்மா வந்து உங்கள் மேலே ரொம்ப உக்கிரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதனால உன்னோட மனைவிக்கு நீ செய்ய வேண்டியதை செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி அந்த சாம கோடாங்கி சொல்கிறாரு. இதை செஞ்சுட்டா என்னோடய மனைவி வரமாட்டாள்ல அப்படின்ற மாதிரி அவர் பயத்தோடு கேட்குறாரு அந்த சாம கோடாங்கிக்கிட்ட. இல்லை, அவ வந்து உன் வீட்டுக்கு வரமாட்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரி என்ன பண்ணணும் அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி, ஒன்றும் இல்லை, நீ வந்து எங்கே உன் மனைவியை புதைச்சியோ அதே இடத்துல போய் உன் மனைவியை நினச்சி கண்ணீரை சிந்தி, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், என்னைய நீ எந்த ஒரு கஷ்டமும் படுத்தாத, நான் பண்ணது தப்பு தான் அப்படின்ற மாதிரி நீ என்ன பண்ணணும், அந்த பெண்ணோட குழிமேட்டில் போய் அழுது அவ உன்னைய மன்னிச்சிட்டா அப்படின்னா நீ வந்து அந்த குழிமேட்டில் போட்ட அந்த விதை போடுவாங்களாம். அந்த விதை வந்து என்ன ஆகும்னா முளைச்சிரும். முளைச்சிருச்சு அப்படின்னா அவள் வந்து உன் மேலே கோவத்தில் இல்லை, உன்னைய சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டா அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி அதே மாதிரி நான் போய் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, அதே மாதிரி அந்த குழிமேட்டில் போய், அதாவது அவங்க புதைச்ச இடத்துல போய் அந்த விதை ஒன்றை தூவிட்டு வர்றாரு. 4 நாள் ஆகுது. ஆனால் அந்த இது வந்து என்ன பண்ணல, முளைக்கவே கிடையாது. அதோட இவர் போய் சொல்கிறாரு அந்த குரங்கிட்ட இந்த மாதிரின்னு. சரி இதை வந்து ஒன்றும் செய்ய முடியாது, ஏன்னா அவங்க வந்து ஒரு பெண்ணை தன்னோட குழந்தைய பெற்று எடுக்காமலே இறந்துருக்காங்க இல்லையா, அதனால அவங்கள வந்து நம்ம வந்து சாந்தப்படுத்தவே முடியாது. நீ என்ன பண்ணு அப்படின்னா, நான் வந்து அவங்க வந்து உன் வீட்டுக்கு வராத அளவுக்கு நான் கட்டு போட்டு வச்சிடுறேன் சரின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறார், சாம கோடாங்கி அவங்க வீட்டுக்கு வராத அளவுக்கு அவங்கள வந்து என்ன பண்ணுறாரு, சுடுகாட்டில் போய் நைட்டு கால பூஜையெல்லாம் பண்ணி அவங்க வீட்டுக்கு போகாத அளவுக்கு கட்டி வைக்கிறது. ஆனால் இவங்க வீட்டுக்கு போகாமல் கட்டுன அவர் ஊருக்குள்ளே வராமல் இருக்கணுன்றதுக்கு கட்டாமல் விட்டுட்டார். இதனால் பிரபாதேவியோட ஆன்மா ஊருக்குள்ளே அலைய ஆரம்பிக்குது. 6 மணிக்கு மேலே ஆனாலே யாருமே அந்த கிராமத்துலேருந்து வெளியில் வரவே மாட்டாங்க. எந்த வேலையாக இருந்தாலும் 6 மணிக்குள்ளேயே முடிச்சுட்டு அவங்களோட வீட்டுக்குள்ளே எல்லாரும் பூட்டி இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மீறி அந்த வழியில் யார் போனாலும் அந்த ஊருக்குள்ளே வர ஆரம்பித்தாலே அந்த பிரபாதேவியோட ஆன்மா அவங்கள வந்து என்ன பண்ணும், பயமுறுத்த ஆரம்பிக்கும். இப்படி தான் அந்த ஊரை சேர்ந்த பாலாமணின்னு ஒரு பொண்ணு வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இது தெரியாமல் 6 மணிக்கு மேலே ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய சாமியை கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து 6 மணிக்கு மேலே போகிறாங்க. அப்போ தான் பாலாமணிக்கே தெரியாத நம்ம வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க போகுது, இதுதான் நடக்க போகுதுன்னு தெரியாமல் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. போனால் அந்த கோயிலுக்கும் இவங்க போய் சேர வேண்டிய இடத்துக்கும் ஒரு 1/4 மணி நேரம் தான் இருக்கும். அதாவது ஒரு 200 மீட்ரு தான் இருந்திருக்கு. ஆனால் அதுக்குள்ளேயும் இவங்க பின்னாடியே யாரும் நடந்து வர மாதிரியும், எனக்கு குழந்த வேணும் குழந்த வேணும்னு சொல்கிற மாதிரியும் அவங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த அவங்களோட குலசாமி பேரை சொல்லிக்கிட்டே நடந்து போய்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் பின்னாடியே ஒரு கருப்பு உருவம் வர்றது அவங்களுக்கு தெரியுது, நல்லாவே தெரியுது. ஆனால் இவங்களால் என்ன பண்ண முடியலை, யாரையும் கத்தி கூப்பிடவும் முடியலை.
அப்போது எனக்கு குழந்த வேணும் குழந்த வேணும்னு சொல்லிக்கிட்டே இந்த ஆத்மா பின்னாடியே போய்கிட்டே இருக்குது. இவங்க சரக்குன்னு திரும்பி பார்த்துருக்காங்க. ஆனால் பின்னாடி யாருமே இல்லாத மாதிரி இருந்திருக்கு. அப்போது திடுக்குன்னு அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஏதோ அவங்க உடம்புக்குள்ளே புகுந்த மாதிரி இருந்திருக்கு. கோயிலுக்கு போகாமல் அவங்க என்ன ஆயிட்டாங்க, திருப்பி வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது அவங்களுக்கு வந்து 2 நாளாக காய்ச்சல் ஒன்றுமே பண்ண முடியாமல் இருந்திருக்கு. அப்போ ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அம்மா வீடு, அவங்க துண்ணூறு போடுறவங்க இருக்குது, அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போது அவங்க தான் சொல்கிறாங்க, 6 மணிக்கு மேலே நீ வெளியில் போனியாம்மா அப்படின்ற மாதிரி. ஆமாம் போனா அப்படின்னு சொல்லி அவங்க சொந்தக்காரவங்க சொல்கிறாங்க. அப்போ தான் இவங்க வந்து நீ யாருன்னு உண்மையை சொல்லு, நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி அதட்டுறாங்க. அப்போ தான் அந்த பாலாமணி அவங்க உடம்புக்குள்ளே இருக்கிற ஆத்மா பேச ஆரம்பிக்குது, பிரபாதேவியோட ஆத்மா. நான் இந்த மாதிரி குழந்த வந்து பெற்றுக்கிறாமலே இறந்துட்டேன், என்னோடய குழந்தைக்கு பலூன் வேணும், பொம்மை வேணும், அதே போல் எனக்கு நிற மாத கர்ப்பிணியாக இருந்த எனக்கு வளகாப்பு எதுவுமே நடத்தலை, அதனால் எனக்கு வளையல் வேணும் அப்படின்ற மாதிரி அவங்கக்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. உடனே அவங்க வீட்டாளுகளும் சரிம்மா நான் வந்து உனக்கு எல்லாமே செய்கிறேன், உன் குழந்தைக்கு தேவையான எல்லாமே நான் செஞ்சு வைக்கிறேன், நீ என் பிள்ளைய விட்டுட்டு போயிருமா அப்படின்ற மாதிரி அழுது கேட்குறாங்க. சரி நான் வந்து உன் பிள்ளைய ஒன்றுமே செய்ய மாட்டேன், நான் போயிடுறேன் அப்படின்ட்டு அந்த பிரபாதேவியோட ஆத்மா சொல்லியிருக்கு. இவங்களும் அதே போல் அன்றைக்கி நைட்டு பிரபாதேவியோட ஆன்மா என்னென்ன கேட்டுச்சோ அதை எல்லாம் வாங்கிட்டு போய் ஊர் எல்லையில் வச்சு திரும்பி பார்க்காம போயிட்டாங்க. போன உடனே அடுத்த நாள் காலையில் பாலாமணிக்கு எல்லாமே சரியாகி நார்மலாக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஊரில் இருக்க எல்லோரும் சேர்ந்து இதை விட்டால் சரிப்படாது, நாம் அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும், எதனால இப்படி ஊருக்குள்ளே அலைஞ்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி கேட்கையில அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்க்காரவங்களாம் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நிறமாத கர்ப்பிணியாக இறந்து போன பொண்ணுங்களுக்கு நான் ஊர் எல்லையில் வந்து சுமதாங்கி கல் வைக்கணும், வச்சா அந்த ஆன்மா வந்து ஊருக்குள்ளே வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட அந்த ஊர் பெரியவங்க எல்லோரும் சேர்ந்து அவங்க வீட்டுக்காரர் அதாவது அருண் எல்லோரும் சேர்ந்து அந்த ஊர் எல்லையில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சுமதாங்கி கல் வச்சதுக்கு பின்னாடி தான் அந்த ஊரில் எந்த ஒரு அமானுஷமும் நடக்கவே இல்லையாம். அதுக்கப்புறம் அந்த ஆன்மாவோட பாதிப்பு இல்லாமல் அந்த ஊரில் எல்லோரும் சந்தோஷமாக இருந்தாங்களாம். ஓகேவா? அந்த கதை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கும் கதை தெரிஞ்சுன்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.